அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாய் அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை, நல்ல ஒரு நாளாக இருக்குது, சுபமுகூர்த்த நாளாக இருக்குது. இந்த பதிவில் பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன். இந்த பதிவை போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் வரத்துக்கு. அடுத்து ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனியாக குரு பெயர்ச்சி பலன்கள் வருது. முடிஞ்ச அளவுக்கு நாளையிலேருந்தே வர ஆரம்பிக்கும். ஸோ இப்போது நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களோட ராசிக்கு நீங்கள் பலனை கேட்குறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ பஞ்சாங்கம் எடுத்துக்கிட்டோன்னா இன்றைக்கி தேதி பார்த்தீங்கன்னா 11/2/2024, சோபக்கிருது வருடம் தை மாதம் 28ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. திதி பார்த்தீங்கன்னா துதிய திதி இரவு 9 மணிக்கு மேலே வரை இருக்குது. அதுக்கு பிறகு வந்து திருதிய திதி இருக்குது. இன்றைக்கி நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா மாலை 5:39 வரைக்கும் சதய நட்சத்திரம் இருக்குது. அதுக்கு அடுத்தது வந்து புரட்டாதி நட்சத்திரம் இருக்குது. இன்றைக்கி நாள் முழுக்க சித்தயோகம், சந்திரா தரிசனம், ஞாயிற்றுக்கிழமை சுப முகூர்த்த நாள். இன்றைக்கி வந்து சுப காரியங்களை செய்கிறதுக்கு உகந்த ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி ராகு காலம் பார்த்திங்கன்னா மாலை 4:30லேருந்து 6 மணி வரை இருக்குது. பைரவருக்கும் நந்திக்கும் விளக்கு போடுறது நல்ல பலனை தரும். குளிகை பார்த்திங்கன்னா 3 மணிலேருந்து 4:30 வரை இருக்குது. யமகண்டம் பார்த்தீங்கன்னா 12 மணிலேருந்து 1:30 வரை இருக்குது. கௌரி நல்ல நேரம் காலையில் 6 மணிலேருந்து 7 மணி வரை இருக்குது. மாலை 3:30 முதல் 4:30 வரை இருக்குது. கௌரி நல்ல நேரம் பார்த்திங்கன்னா காலையில் 10:30 முதல் 11:30 வரை இருக்குது. மதியம் 1:30 முதல் 2:30 வரை இருக்குது. இன்றைக்கி சந்திராஷ்டமம் பார்த்திங்கன்னா புனர்பூச நட்சத்திரத்துக்கும் பூச நட்சத்திரத்துக்கும் இருக்குது. இன்றைக்கி கிரக நிலைகளை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு பெரிய மாற்றமும் இல்லை. அதே இதுதான், சந்திரன் மட்டும்தான் மாறி இருக்குது, மற்றபடி எந்த ஒரு விஷயமும் இல்லை. சூரிய உதயம் பார்த்திங்கன்னா காலையில் 6:35க்கு இருக்குது. அதே மாதிரி நாளும் பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து நல்லாவே இருக்குது, சந்தோஷமான ஒரு நாளாக இருக்கும். இப்போது ஒற்றை வார்த்தை ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா மேஷ ராசிக்கு மறதி, ரிஷப ராசிக்கு தடை, மிதுன ராசிக்கு உயர்வு, கடக ராசிக்கு மேன்மை, சிம்ம ராசிக்கு பக்தி, கன்னி ராசிக்கு இன்பம், துலாம் ராசிக்கு ஓய்வு, விருச்சிக ராசிக்கு கஷ்டம், தனுஷ் ராசிக்கு லாபம், மகர ராசிக்கு தனம், கும்ப ராசிக்கு போட்டி, மீன ராசிக்கு கவனமாக இருக்கிறது நல்லது. இப்போ ராசி பலன் மேஷ ராசிக்கு இன்றைக்கி பார்த்துக்கிட்டிங்கன்னா குடும்பத்தில் இருந்த பொருளாதார பிரச்சனைகள் கொஞ்சம் குறைய வாய்ப்பு இருக்குது. உடல் ஆரோக்கிய பாதிப்புகளும் கொஞ்சம் குறையும். இன்றைக்கி வந்து எதிர்பார்த்த உதவிகள் நல்லாவே கிடைக்கும். அதனால் மனசு கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும். இன்றைக்கி தொழிலில் சின்ன சின்ன மாறுதல்கள் செஞ்சிங்கன்னா லாபத்தை நல்லாவே பெற முடியும். உறவினர்கள் இன்றைக்கி உங்களுக்கு ஆதரவாக இருக்காங்க. இன்றைக்கி உங்களோட முயற்சிகளில் செயல்களில் வெற்றி பெறதுக்கு ஒரு சாதகமான நாளாக இருக்கும். உங்களோட விருப்பங்கள் நிறைவேறவும் நாள் நல்லபடியாக இருக்குது. இன்றைக்கி உங்களோட தன்னம்பிக்கையை அதிகமாக பயன்படுத்தி சில காரியங்களை செய்வீங்க. அது நல்ல பலனை தரும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட தனிப்பட்ட திறமை காரணமாக உங்களோட செயல்திறனை எடுத்துக்காட்டாக அடுத்தவங்களுக்கு சொல்கிற மாதிரி அமையும். உங்கள் தொழிலில் நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு நட்பான அணுகுமுறை இருக்குது. ரெண்டு பேரும் இன்றைக்கி நாளை வந்து சந்தோஷமாக பிணைப்போட அந்யுன்யத்தோட நாளை கொண்டு போக முடியும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு உங்கள் கையில் இன்றைக்கி அதிகமாகவே பணம் இருக்கிற மாதிரி இருக்குது. எதிர்பாராத பண வரவுகள் நல்லாவே இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு ஆரோக்கிய பிரச்சனையும் கிடையாது. கொஞ்சம் இருந்து வந்த ஆரோக்கிய பிரச்சனைகள் குறையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நல்ல ஒரு பலன் கிடைக்கும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா ரிஷபராசி. இன்றைக்கி உங்களுக்கு பொருளாதாரம் கொஞ்சம் சுமாராக தான் இருக்கும். குடும்பத்தில் உள்ளவங்களோட சின்ன சின்னதாக மனஸ்தாபங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கொடுக்கல் வாங்கலில் கவனமாக செயல்படுவது நல்லது. வேலை செய்கிறவங்களுக்கு கூட இருக்கிறவங்கள அனுசரித்து போனீங்கன்னா நல்ல ஒரு அனுகூல பலன் கிடைக்கும். தொழில் செய்கிறவங்களுக்கும் இது பொருந்தும். இன்றைக்கி உங்களோட லட்சியங்களை பூர்த்தி அடைஞ்சு மகிழ்ச்சியாக வச்சுக்க நாள் நல்லபடியாக இருக்குது. அதனால் கூட இருக்கிறவங்கள அணுகுமுறையில் அனுசரித்து போனீங்கன்னா நல்லாயிருக்கும். உங்களோட தன்னம்பிக்கையும் நகைச்சுவை உணர்வும் இன்றைக்கி வெளிப்படுத்துனீங்கன்னா பல காரியங்கள் உங்களுக்கு நல்ல பலனை தரும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு திருப்தியாக வேலை செய்யக்கூடிய தொழிலில் திருப்தியாக வேலை செய்கிற மாதிரி இருக்குது. உங்களோட கஸ்டமர்கள் மூலிமா பாராட்டுகள் கிடைக்கும். அதனால் நாள் நல்லபடியாக போகும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இனிமையாக பேசுனீங்கன்னா நாளை வந்து சந்தோஷமாக பரஸ்பர அன்போடு கொண்டு போக முடியும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து பணப்புழக்கம் கொஞ்சம் கம்மியாக இருந்தாலும் செலவு கம்மியாக இருக்கும். அதனால் எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சிறப்பாக இருக்கும். எந்த ஒரு கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மிதுன ராசி. இன்றைக்கி வந்து குடும்பத்தில் வீண் செலவுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதனால் சில இன்றைக்கி செய்கிற செயல்களில் பொறுமையோடு கையாள வேண்டிய சூழ்நிலையாக இருக்கும். உங்களோட இலக்குகளை அடையிறதுக்கு கொஞ்சம் தாமதம் ஏற்படும். ஒரு தடவை முடிவெடுக்கிறதுக்கு முன்னாடி நல்லா பல முறை யோசித்து முடிவெடுக்கிறது இன்றைக்கி நல்லதாக இருக்கும். இன்றைக்கி எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கிறதுல தாமதமாகும். விட்டு கொடுத்து போனீங்கன்னா சில பிரச்சனைகளை தவிர்க்க முடியும். நண்பர்களோட ஆலோசனைகள் மூலிமா வியாபாரத்தில் இருந்த மந்த நிலை நீங்கி முன்னேற்றம் காணப்படும். தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து கொஞ்சம் டஃப்பாக தான் இருக்கும். ஆனால் நீங்கள் எடுக்கிற முயற்சி திட்டமிட்டு செஞ்சீங்கன்னா உங்களால் முன்னேற்றத்தை பார்க்க முடியும்.
கணவன் மனைவிக்குள்ளே கேஷுவலாக இருக்கிறது நல்லது. பேசும்போது கவனமாக பேசுகிறது நல்லது. கொஞ்சம் தேவையில்லாமல் பேச ஆரம்பிச்சிங்கன்னா கொஞ்சம் வீட்டில் குழப்பமோ இல்லைன்னா விவாதமோ ஆரம்பிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, கவனம். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து கையில் கொஞ்சம் பணம் இருக்குது. இருந்தாலும் கூடுதலான செலவுகள் இருக்கிறதுனால கவனமாக பார்த்து செலவு பண்ணுறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் தொடை கால் வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது, கவனம். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கடகராசி. இன்றைக்கி உங்களுக்கு கொஞ்சம் டென்ஷனோ இல்லைன்னா படபடப்பு இருக்கிற மாதிரி இருக்குது. மனசை ஒருநிலைப்படுத்துறதுக்கு முயற்சி செய்யுங்க. எந்த ஒரு காரியம் தாமதமானாலும் விட்டு கொடுக்காம அதை முயற்சி செஞ்சு முடிக்கிறத பாருங்கள். அடுத்தவங்கக்கிட்டேயோ தெரியாதவங்கக்கிட்டேயோ வாக்குவாதங்களை தவிர்க்கிறது நல்லது. குறிப்பாக சுபகாரிய முயற்சிகளை இன்றைக்கி செய்ய வேண்டாம். இன்றைக்கி முடிஞ்ச அளவுக்கு உங்களோட புத்திசாலித்தனத்தை பயன்படுத்துனீங்கன்னா உங்களோட சவால்களை திறமையாக கையாள முடியும். அதே மாதிரி உங்களோட தன்னம்பிக்கையும் போராட்ட குணத்தையும் கொண்டு போனீங்கன்னா நாளை உற்சாகமாக கொண்டு போக முடியும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து சின்னதாக தடைகள் இருக்கும், குழப்பங்கள் காரணமாக. அதே மாதிரி அதிகமான வேலை இருக்கிற மாதிரி இருக்கும். திட்டமிட்டு தன்னம்பிக்கையோடு வேலை செஞ்சிங்கன்னா அது நல்ல உதவியாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த ஒரு விஷயத்தையும் மனசில் இருக்க குழப்பத்தினால தீவிரமாக எடுத்துக்கிட்டு உறவில் பிரச்சனை ஏற்படுற மாதிரி வாய்ப்புகள் உருவாக்குவீங்க. முடிஞ்ச அளவுக்கு நகைச்சுவையோ இல்லைன்னா விட்டு கொடுத்து போகிறதோ நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து கையில் பணம் இல்லாததும் ஒரு பதட்டத்துக்கு காரணமாக இருக்கும். உங்களோட பொறுப்புகளை சந்திக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். கவனமாக பார்த்து செலவு பண்ணுறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு ஒவ்வாமை இல்லைன்னா அலர்ஜி, சளி, இருமல் மாதிரி ஏற்பட வாய்ப்பு இருக்குது, கவனம். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா சிம்ம ராசி. இன்றைக்கி நீங்கள் எந்த விஷயத்தையும் உற்சாகத்தோடு செஞ்சு முடிக்கிற நாளாக இருக்கும். குடும்பத்தில் ஒற்றுமை நல்லாவே இருக்கும். அதே மாதிரி வேலை தேடுறவங்களுக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். வியாபார ரீதியாக எடுக்கிற முயற்சிகளில் வெற்றி தரும். பழைய பாக்கிகள் இன்றைக்கி வசூலாகும். வீட்டு தேவைகள் இன்றைக்கி பூர்த்தி ஆகிற நாளாக இருக்குது. உங்ககிட்ட இன்றைக்கி இருக்கிற ஆற்றல் காரணமாக, உற்சாக மனநிலை காரணமாக இன்றைக்கி பல முன்னேற்றமான பலன்களை அடைய முடியும். உங்களோட இலக்குகளை அடைய கடினமாக உழைச்சிங்கன்னா நல்ல பலன் கிடைக்கும். எல்லா விதத்துலேயும் இன்றைக்கி நாள் நல்லபடியாக போகும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி புதுசாக வாய்ப்புகள் நிறைய கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது உங்களுக்கு திருப்தியை தரும், உற்சாகத்தையும் தரும். நீங்கள் உங்களோட பணிகளை விரும்பி செய்யக்கூடிய ஒரு நாளாக இன்றைக்கி இருக்கும்.
கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அன்பான தருணங்களை பகிர்ந்து கொள்கிற நாளாக இருக்கும். ரெண்டு பேரும் ஜாலியாக வெளியில் விசேஷங்களுக்கோ இல்லைனா ஜாலியாக வெளியில் போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு மகிழ்ச்சிகரமாக இருக்கும். கையில் இருக்கிற பணம் போதுமானதாக இருக்கும். செலவுகளை கட்டுப்படுத்தினீங்கனாலே சந்தோஷமாக இருக்க முடியும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கன்னிராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். உறவினர்களால் மகிழ்ச்சி தரும் நிகழ்ச்சிகள் வந்து சேரும். நீங்கள் செய்கிற காரியங்களில் எல்லாத்துலேயும் இன்றைக்கி வெற்றி கிடைக்கும். ஆடம்பர பொருட்கள் வாங்குவதில் ஆர்வம் அதிகமாக இருக்குது. செலவை பார்த்து செய்கிறது நல்லது. தெய்வ வழிபாட்டில் ஈடுபாடு உண்டாகும். உறவினர்களோட உதவியால் பிரச்சனைகள் தீரும். வேலை தொழிலில் புதிய மாற்றங்கள் ஏற்படும். இன்றைக்கி சிறந்த சூழ்நிலை உங்களை சுற்றி இருக்குது. நீங்கள் ஆற்றலோடவும் உற்சாகமான மனநிலையோடவும் இன்றைக்கி இருப்பீங்க. முக்கிய முடிவுகளை எடுக்கிறதுக்கு இன்றைக்கி உகந்த ஒரு நாளாக இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு தொழிலில் வெற்றிகரமான பலன்கள் கிடைக்கும். கடினமான பணிகளையும் ஈஸியாக செஞ்சு முடிக்கிற நாளாக இன்றைக்கி இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா பழகும்போது அமைதியாக பழகிறது அவசியம். முடிஞ்ச அளவுக்கு புரிதலை ஏற்படுத்துறதுக்கு இந்த போக்கு அமைதியாக போனீங்கன்னா நல்ல பலன் தெரியும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு நல்லாவே இருக்குது. முதலீடுகள் செய்கிறதுக்கு இன்றைக்கி உகந்த நாளாக இருக்கும். இல்லைனா எதிர்கால முதலீட்டுக்கு திட்டமிடுற நாளாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற தன்னம்பிக்கை காரணமாக ஆரோக்கியம் நல்லாவே இருக்கும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா துலாம் ராசி. இன்றைக்கி வந்து தொழிலில் சின்ன சின்ன பிரச்சனைகளை சந்திக்கிற மாதிரி இருக்கும். ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. வியாபாரத்தில் கொஞ்சம் மந்த நிலை இருக்கிற மாதிரி இருக்கும். நண்பர்களோட உதவியால் பொருளாதார பிரச்சனைகள் கொஞ்சம் குறையும். குடும்ப தேவைகள் இன்றைக்கி பூர்த்தியாகிற ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி உங்களோட எதிர்கால வளர்ச்சி குறித்து அதோட முயற்சிகளில் வெற்றி ஈடுபட்டிங்கன்னா நல்ல ஒரு பலன் கிடைக்கும். இன்றைக்கி நாளை சிறப்பானதாக கொண்டு போகிறதுக்கு மனசை ஒருநிலைப்படுத்தி காரியங்களை செய்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து வரவும் செலவும் ஒரே மாதிரி தான் தொழிலில் இருக்குது. உங்களோட பணிகளை தரமாக செஞ்சிங்கன்னா நல்ல ஒரு பெயர் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். பாராட்டு பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு அன்பான அணுகுமுறை பார்த்தீங்கன்னா பண்ணிங்கன்னா ரெண்டு பேரும் சந்தோஷமாக நாளை கொண்டு போக முடியும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி கையில் இருக்கிற பணம் போதுமானதாக இருக்கும். பயனுள்ள வகையில் பணத்தை செலவு செய்கிற மாதிரி இருக்கும். அது திருப்தியாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு கடன் வாங்குறத தவிர்க்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சிறந்த உங்களோட மனநிலை காரணமாக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். எந்த பாதிப்பும் இல்லை.
அடுத்த ராசி பார்த்திங்கன்னா விருச்சிக ராசி. இன்றைக்கி வந்து நீங்கள் செய்கிற காரியங்களில் கொஞ்சம் கவனமோட செயல்படுறது நல்லது. தொழில் சம்மந்தமான புதிய கருவிகள் வாங்குகிற முயற்சிகளில் கொஞ்சம் இடையூறுகள் ஏற்படும். பயணங்களால் அலைச்சலும் சோர்வும் ஏற்படும். பெரிய மனிதர்களோட அறிமுகம் நல்ல பலனை கொடுக்கும். இன்றைக்கி மனசை கட்டுப்பாடற்ற சூழ்நிலை இருக்கிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி உங்களுக்கு எதிர்கொள்கிற சவால்களை திறமையாக கையாள முடிஞ்ச அளவுக்கு அறிவார்ந்த திட்டமும் உறுதியான போக்கும் தேவை. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் டென்ஷன் இருக்கிற மாதிரி தான் இருக்குது. பதட்டம் குறைச்சிங்கன்னா நாளை வந்து பணியில் கொஞ்சம் நல்லா பார்த்துக்க முடியும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்திங்கன்னா கருத்து வேறுபாடு இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால் மகிழ்ச்சியாக தருணங்களை கொண்டு போக முடியாது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து கையில் பணம் கம்மியாக தான் இருக்கிற மாதிரி இருக்குது. அது உங்களுக்கு கொஞ்சம் கவலை அடிக்கும். நீங்கள் நிதி நிலைமையை சிறப்பாக வச்சுக்கணுன்னா கொஞ்சம் செலவை கட்டுப்படுத்துறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி நீங்கள் மனசில் அமைதி இல்லாத காரணத்தினால கொஞ்சம் குழப்பத்தோடு இருப்பீங்க. மனக்குழப்பத்தை தீர்க்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா தனுஷ் ராசி. இன்றைக்கி குடும்பத்தில் ஒற்றுமை சிறப்பாக இருக்கும். சுபகாரிய முயற்சிகளில் சாதகமான பலன்கள் கிடைக்கும். அலுவலகத்தில் கூட பணிபுரிவங்களால் அனுகூலம் கிட்டும். பசங்க மூலியமாக சுப செய்திகள் கிடைக்கும். சிலருக்கு புதிய வண்டி வாகனம் வாங்குகிற யோகம் அமையும். இன்றைக்கி சில நன்மைகள் விளைவிக்கிற நாளாக இருக்குது. உங்களோட மனசுக்கு திருப்தி அடையக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். உங்களோட முயற்சிகள் மூலியம் வெற்றி காணும் நாள். பயணங்கள் வந்து உங்களுக்கு ஆதாயத்தை தேடித்தரும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு உங்களோட திறமைக்கு பாராட்டு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி அங்கீகாரமும் தொழிலில் லாபமும் அதிகமாக அடையக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சியான நிகழ்ச்சிகள் நடைபெற வாய்ப்புகள் அதிகம். விருந்தினரோட வருகை வந்து ரெண்டு பேருக்குள்ளேயும் சந்தோஷத்தை அதிகப்படுத்தும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி பணம் நல்லாவே இருக்குது. சேமிக்கிற அளவுக்கு பாதுகாப்பு இருக்கும். அதனால் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சிறப்பாக இருக்கும். எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது, கவலை இல்லை. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மகர ராசி. இன்றைக்கி வந்து வரவும் இருக்குது, செலவும் இருக்குது. கூட பிறந்தவங்களோட சின்னதாக கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. வியாபார ரீதியான கொடுக்கல் வாங்கலில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. வேலை தொழிலில் எதிர்பார்த்த இடமாற்றமோ லாபமோ கிடைக்க வாய்ப்பு இருக்குது.
அதே மாதிரி சில காரியங்களை அடையிறதுக்கு பொறுமை அவசியமாக இருக்கணும். இன்றைக்கி தேவையில்லாத மனக்குழப்பமும் பதட்டமும் இல்லாமல் நாளை கொண்டு போகிறது, அமைதியாக இருந்து சில காரியங்களை செய்கிறதும் சூழ்நிலைகளை சமாளிக்கிறதும் அவசியம். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு அதிகமான வேலை காரணமாக கொஞ்சம் டென்ஷனும் கவலையும் ஏற்படும். தவறுகள் செய்யாமல் இன்றைக்கி வந்து உங்களோட பணிகளை செஞ்சு முடிக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே கொஞ்சம் உங்களோட பதட்டமான மனநிலை காரணமாக ரெண்டு பேருக்குள்ளேயும் கொஞ்சம் உரசல் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதை தவிர்க்கிறது நல்லது. பணப்புழக்கத்தை பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு கையில் பற்றாக்குறை இருக்கிற மாதிரி இருக்குது. உங்களோட தேவைகளை பூர்த்தி செஞ்சுக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கிற மாதிரி இருக்கும். கவனமாக பார்த்து செலவு செய்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்களோட பதட்டம் காரணமாக தலைவலி ஏற்பட வாய்ப்பில் இருக்குது. எதையும் லேசாக எடுத்துகிட்டு போனீங்கன்னா உங்கள் மனசை அமைதியாக வச்சு கொண்டு போகிறது நல்லது. மற்றபடி எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கும்பராசி. இன்றைக்கி வந்து குடும்பத்தில் மகிழ்ச்சிகள் நிலவுற மாதிரி சில நிகழ்ச்சிகள் நடைபெறும். பசங்களால் பெருமை வந்து சேரும். உங்களோட எதிர்பார்த்த வங்கி கடன் கிடைப்பதற்கு இன்றைக்கி வாய்ப்பு அதிகமாக இருக்குது. வேலை செய்கிறவங்களுக்கோ தொழில் செய்கிறவங்களுக்கோ ஆதரவு நிறைய கிடைக்கும். புதிய தொழில் தொடங்குகிற எண்ணம் நல்லபடியாக நிறைவேறும். இன்றைக்கி தனவரமும் ஓரளவுக்கு எதிர்பார்த்த அளவுக்கு இருக்கும். இன்றைக்கி உங்களோட நம்பிக்கையான எண்ணங்களை வளர்த்துக்கிறது நல்லது. உங்கள் மனசை உற்சாகமாக வச்சுருந்தீங்கன்னா எந்த ஒரு லட்சியங்களையும் ஈஸியாக அடைய முடியும். உங்களோட திறமைகளை நிரூபிக்கிறதுக்கு இன்றைக்கி முயற்சி எடுக்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் முயற்சி செஞ்சிங்கன்னா உங்களோட பணிகளை சொன்ன நேரத்துக்கு செஞ்சு முடிக்க முடியும். பொறுமையாக மேற்கொள்கிறது அவசியமாக இருக்கும். பதட்டப்படாமல் நாளை கொண்டு போகிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா நீங்கள் பொதுவாக உணர்ச்சி வசப்படக்கூடிய நாளாக இருக்குது. அதனால் உணர்ச்சி வசப்படாமல் வாழ்க்கையில் நாளில் அன்பாக நட்போடு கொண்டு போகிறது அவசியம். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவு இருக்குது. அதே மாதிரி கொஞ்சம் பண இழப்புக்கு காரணமாக இருக்கிறது வாய்ப்பு இருக்குது. அதனால் பணத்தை விழிப்போட கையாளுறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் பண்ணுற செலவுகளுக்கு கணக்கு வழக்கு பார்க்குறது அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் பதட்டம் இருக்கிறதுனால உங்களுக்கு தலைவலி ஏற்படுற மாதிரி இருக்குது. ரிலாக்ஸாக இருக்கிறது நல்லது. அடுத்தது கடைசி ராசின மீன ராசி. இன்றைக்கி உங்களுக்கு பொருளாதார நிலை சுமாராக இருக்கும். எதிர்பாராத சில செலவுகள் கையிருப்பு குறைக்கிற மாதிரி இருக்குது. வியாபாரத்தில் எடுக்கிற முயற்சிக்கு ஒரு முறைக்கு பல முறை சிந்திச்சு செயல்படுறது நல்லது.
வேலை செய்கிற இடத்துலையோ தொழில் செய்கிற இடத்துலையோ வீண் பேச்சை குறைச்சிங்கன்னா நல்லா பலன் கிடைக்கும். இன்றைக்கி உங்களோட வளர்ச்சி பாதையில் கொஞ்சம் தடைகள் இருக்கும். உங்களோட அர்ப்பணிப்பும் பொறுப்பான அணுகுமுறை மூலிமா சவால்களை ஈஸியாக எதிர்கொள்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை தொழில் விஷயமாக பயணம் ஏற்படுற மாதிரி இருக்குது. கொஞ்சம் நெகட்டிவ் சுச்சுவேஷன்ஸ் இருக்குது. அதே பயணத்தின் போது கவனமாக இருக்கிறது அவசியம். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு அமைதியாகவும் சுமூகமாகவும் இருந்தீங்கன்னா உறவில் நல்லிணக்கத்தை தக்க வச்சுக்க முடியும். இல்லைன்னா உங்களோட குழப்பங்கள் பிரச்சனைகள் அதிகமாக வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு உங்களோட மனநிலையை பதட்டமாக இல்லாமல் கேஷுவலாக வச்சுக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு செலவு ரெண்டே இருக்கும். அது கொஞ்சம் உங்களோட சம்பாத்தியத்தை அனுபவிக்கிற மாதிரி நாள் இல்லை, விரயங்களாக வாய்ப்பு இருக்குது. கவனமாக இருக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு பதட்டம்தான் உங்களோட இன்றைக்கி பிரச்சனையாக இருக்குது. பதட்டத்தை தவிர்க்கிறது நல்லது. அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வர வீடியோ வந்து குரு பெயர்ச்சி பலனாக தான் இருக்கும். குறிப்பாக ஒவ்வொரு ராசிக்கும் தனியாக பலன் வரும். நன்றி, வணக்கம்.